ஏன் நிலா இந்த சொந்தம்லாம் நம்மள மதிக்கவே மாட்றாங்க?
அந்த காலத்துல சும்மாவா சொன்னாங்க, பணம் இருந்தா எதிரி பல்லும் மின்னும், பணம் இல்லைன்னா சொந்தக்காரன் சொல்லும் கொல்லுன்னு.
அப்போ பணம் இருந்தாதான் சொந்தம்லாம் மதிப்பாங்களா?
அப்படி இல்லடா. இங்க வேறு சொந்தக்காரங்க ரெண்டு விதம். ஒண்ணு, நம்ம வாழ்க்கையில முன்னேறுனா முதல்ல பொறாமப்படுறவங்க அவங்கதான். நம்ம கிட்ட காசு இல்லைன்னா கூட கேவலப்படுத்துறவங்க அவங்கதான். சும்மா முகத்துக்கு முன்னாடி சிரிச்சுக்கிட்டு முதுகு பின்னாடி மத்த சொந்தங்க கிட்ட போயிட்டு நம்மள மட்டமா பேசுறாங்க பாரு, அவங்க கிட்ட ஒட்டி இருக்கிறதால விலகி இருந்துடணும். ரெண்டாவது விதம், ரத்த சொந்த உணர்வோட பழகுறவங்க, நம்மள யாருக்கிட்டயும் விட்டு கொடுக்காம இருக்கிறவங்க. நம்ம கிட்ட காசு இல்லைன்னா கூட அதே அன்பு மரியாதையும் வச்சு பழகுறாங்களா, அந்த சொந்தத்தை கொண்டாடணும். ம் என்ன பண்றது, இப்பெல்லாம் நிறைய பேர் என்னென்னமோ சேர்த்து வைக்கிறாங்க, ஆனா சொந்தங்களை சேர்த்து வைக்க மறந்துடுறாங்க. நல்ல சொந்தங்கள் கிடைக்கிறதும் கடவுளோட வரம் தான். ஏன்னா உப்பு சாப்பாடுக்கு எந்த அளவுக்கு முக்கியமோ அதே மாதிரி இந்த வாழ்க்கையை நம்ம முழுமையாவும் சந்தோஷமா வாழ்றதுக்கு நல்ல சொந்தங்களும் முக்கியம்தான்.